ி நீ பாடம்மா சீதையம்மா நீ கண்ணீர் விட்டா சின்னம் மணம் தாங்காதம்மா ஆள்ளித்துள்ளி நீ பாடம்மா சீதையம்மா நீ கண்ணீர் விட்டா சின்னம் மணம் தாங்காதம்மா துள்ளி துள்ளி நீ பாடம்மா சீதையம்மா துள்ளி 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 நீ பாடம்மா சீதையம்மா கட்டியத்தாலே உண்மை என்று நீ அன்று ராமனை நம்பி வந்தாய் கட்டிய தாலி உண்மை என்று நீ அன்று ராமனை நம்பி வந்தாய் மன்னவன் உன்னை மறந்ததென்ன மன்னன் உன்னை மறந்ததென்ன மன்னவன் உன்னை மறந்ததென்ன உன் கண்ணீரில் காணகம் தாயே தீயில் மூழ்கி அட தண்ணீரில் தாமரை போல நீ வந்தாய் மட்டும் நெஞ்சே நெஞ்சே நீ தூங்கு நீதி மட்டும் உறங்காது நெஞ்சே நெஞ்சே நீ தாங்கு துள்ளி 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 நீ பாடம்மா சீதையம்மா துன்பம் என்றும் ஆணுக்கள்ளு அது அன்றும் என்றும் பெண்களுக்கே துன்பம் என்றும் ஆணுக்கள்ளு அது அன்றும் என்றும் பெண்களுக்கே நீ என்று சிந்தி இந்த பூமியும் வானமும் நனைந்ததம்மா நீ என்று சிந்திய கண்ணீரில் இந்த பூமியும் வானமும் நனைந்ததம்மா இரவென்றால் மறுநாளே விடியும் உன் தோட்டத்தில் அப்போது பூக்கள் மலரும் அன்பு கொண்டு நீ ஆடு காலம் கூடும் பூ போடு அன்பில்லை துள்ளி துள்ளி துள்ளி